அன்புக்குரியவர்கள், எப்படி இருக்கிறீங்க? இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய திருவார்த்தையை நாளிலே தியானிக்கப் போகிறோம். இன்றைக்கு நாம் தியானிக்க வேண்டிய வேத பகுதி மார்க்கு 14ஆம் அதிகாரம் 38வது வசனம். நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். இந்த வசனத்தை நாம் கொஞ்சம் கவனிப்போம். மனிதர்களாகிய நமக்கு அநேக சோதனைகள் வரும். சோதனைகளுக்கு பின்னாடி தான் சாதனை மறைந்திருக்கிறது. அப்போ சோதனையை நாம் மேற்கொள்ளணும், சோதனையிலிருந்து நான் ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்கு தெரிந்த ஒரே ஒரு காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார், ஒரு அறிவுரையாக சொல்லுகிறார், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் ஜெபம் இருக்கிறது, விழிப்புள்ள ஒரு ஜெபம் இருக்குதான்னு கேள்வி. சிலர் சொல்கிறாங்க, நான் ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறேன், இந்த காரியத்துக்கு எனக்கு பதில் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெபிச்சிட்டே இருக்கிறேன் ஐயா, ஒரு பதிலும் காணலை அப்படின்னு சொல்லி, நான் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி சோர்ந்து போயிட்டேன் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் இயேசு இங்கே என்ன சொல்கிறாருன்னா, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். அதாவது ராக்காலத்தில் விழித்திருந்து ஜெபிக்கிற ஒரு அனுபவம், ஆவியில் விழிப்போடு ஜெபிக்கிற ஒரு அனுபவம். ஏன்னா நம்முடைய இந்த உலகத்தின் அதிபதினு சொல்லக்கூடிய தீயவனாகிய சாத்தான் பயங்கரமான காரியத்தை மனுகுலத்தின் மேல் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறான். அவனை ஜெயிப்பதற்கு ஒரே ஒரு வழி விழிப்புள்ள ஜெபம். ஜெபம் செய்வதனால நமக்கு ஒரு பதில் இல்லாட்டி அதுக்கு ஒரு பலன் இல்லையே. நமக்கு ஜெபம் பண்ணுகிற காரியங்களுக்கு ஒரு பதில் எதிர்பார்த்தா நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆனால் ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறேன், எனக்கு ஒரு பதில் வரல அப்படின்னு சொல்லி சோர்ந்த நிலையில போயிடுறாங்க அநேகர். இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் கூட இந்த காரியத்தை குறித்து நீங்கள் கொஞ்சம் யோசிக்கலாம். நானும் ஜெபம் பண்ணுறேன், எனக்கு ஒரு பதிலை காணும், ஜெபம் பண்ணிகிட்ருக்கிறேன், ஆண்டவர்கிட்டேருந்து ஒரு செய்தி வரலை, ஜெபம் பண்ணிகிட்ருக்கிறேன், ஆண்டவர் எனக்கு ஏதாவது செய்வாரா அப்படின்னு எதிர்பார்ப்பு தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, சோதனைக்கு உட்படாதபடி நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா அந்த உலகத்தில் இருக்கிற தீய ஆவிகள் மனுகுலத்துக்கு விரோதமாய் போராடும். ஏனென்று சொன்னால் மனிதன் தேவ சாயலாய் படைக்கப்பட்டிருக்கிறான். இப்போ தேவனோடு சாத்தானாகிய பிசாசு போய் போராட முடியாது. ஏன்னா அவரை வெல்வதற்கு அவனால் முடியாது. அதனால் அவருடைய சாயலாய் இருக்கிற நம்மை, மனிதர்களாக இருக்கிற உங்களை என்னையும் அவன் என்ன பண்ணுவான்? சோதனைகளை கொண்டு வருவான், வேதனைப்படுத்துவான், ஜபிக்க முடியாதபடி தடை செய்ய போராடுவான். அப்போ நாம தான் அதில் கவனமாக இருக்கணும். 14 மார்க்கு 38 சொல்லப்பட்டிருக்கிறது, சோதனைக்கு உட்படாதபடி நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிறார். அப்போ ஜெபம் நம்முடைய ஆவியை விழிப்போடு வைத்து நாம் ஜெபிக்க வேண்டும். எதிரியோடைய காரியங்களை குறித்து நாம் கவனமாக இருந்து ஜெபிக்கணும். எதிரியை உள்ளே விட்டுட்டு நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒரு புண்ணியம் இல்லை. எதிரியை டார்கெட் வச்சு நம்ம ஜெபிக்கணும். அதனால தான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, இந்த நாட்களில் கூட விழித்திருந்து ஜெபிக்கிற ஒரு அனுபவம். ஆவி உற்சாகம் உள்ளது தான். ஏன்னா ஆவி கர்த்தர் தந்தது, அந்த ஆவி உற்சாகப்படுத்திகிட்டே இருக்கும். ஆனால் அந்த மாம்சம் இருக்கு பாருங்க, பலவீனம் உள்ளது. ஜெபிக்க சொல்ல அதுக்கு இடம் கொடுத்தா அது ஜெபம் பண்ணாது, ஜெபம் பண்ணதற்கு அதுக்கு ஒத்து போகாது. அதனால் நிறைய பேர் தூங்கிடுறாங்க. நம்முடைய காரியங்களை குறித்து நம்முடைய தேவ ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து நம்மை ஆவியை உற்சாகப்படுத்துவார். இப்போ நம்ம ஜெபத்தில் இறங்கி செயல்படும் பொழுது கொஞ்ச நேரம் நம்ம ஆண்டவரோடு உட்காந்து கர்த்தரை துதிச்சு ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தி ஜெப ஆவியை பெற்றுக்கொள்வதற்குள்ளே நுழைஞ்ச போதும் பரிசுத்த ஆவியானவர் உள்ளே இறங்கிடுவார். வாக்கு கடங்காத பெருமூச்சோடு ஆவியானவர் உங்களுக்குள்ளேருந்து விண்ணப்பம் பண்ணுவார். அதனால் பிரியமானவர்கள், எங்கள் வாழ்க்கை நடக்கிற சோதனைகளை கண்டு நீங்கள் பயந்துடாதீங்க. சோதனை உங்களை ஒன்றுமே பண்ணாது. சோதனைக்கு பின்னாடி ஒரு சிறிய பெரிய சாதனை இருக்கிறத நீங்கள் நினச்சிக்கணும், அது மறந்துடாதீங்க. அதனால் தூக்கத்தில் கவனம் செலுத்தி தூங்கி கொண்டே இருக்கிற சூழ்நிலைக்கு போயிடாதீங்க. காலத்தில் காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க, ஆவியில் உற்சாகத்தோடு ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுக்குற நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். நம்ம உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். கண்களை மூடி நாம் தேவ சமூகத்தில் ஜெபிப்போம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். வாசிக்கப்பட்ட வார்த்தையின்படி மார்க்கு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூகத்தில் அப்பா நாங்கள் உம்மை துதிக்கிறோம். 14:38 சொல்லப்பட்ட வார்த்தையின்படி சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபிக்க சொல்லியிருக்கிறீங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற பிள்ளைங்களுக்கு பல சோதனைகள் வந்திருக்கலாம். அது நிமித்தம் ஆண்டவரே அவங்க ஜெபிக்கிறத மறந்திருக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு புதிய ஆவியானவர் வல்லமை அவங்கள் மேல் ஊற்றி மீண்டுமாய் அவர்கள் ஜெயம் பெற்றவர்களாய் வாழ உதவி செய்யும் ஆண்டவரே. சோதனைகளை மேற்கொண்டு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்யும். நீர் அப்படி செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God with you.